Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கருப்புளுந்து இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று தான். இதை பக்குவமாக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட காரல் அடிக்காமல் அந்த ஒரு எண்ணெய் சிக்கு வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும். இதை முறையாக செய்யும்போது இந்த இட்லி பொடி ரொம்ப நாள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியிலே வச்சுருந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு அரை கிலோ வாக்கில் கருப்புளுந்து, உடச்ச கருப்புளுந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான கல் மண் இல்லாத சுத்தமான கருப்பு உளுந்து, கல் மண் இல்லாமல் நம்ம பொறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இது சுத்தமாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு விடலை, கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அந்த உளுந்து வறுக்கும் போதே நல்லா அந்த கிச்சன் ஃபுல்லாக ஒரு வாசம் வரும். அந்த அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். ஆனால் கருக விட்டுறாமல் வறுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இட்லி பொடி வந்து நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிடும்போது ஒரு கசப்பு தட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்து எடுத்தாச்சு உளுந்தை. இப்போ கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு கடலைப்பருப்பு, இது வந்து கால் கிலோ அளவு, அரை கிலோ வந்து உளுந்து சேர்த்துருந்தேன். கால் கிலோ அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது கடலைப்பருப்பு சேர்க்காம கூட செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக கடலை கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறேன். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதையும் இதையும் கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் நிறையா ஊற்றிடக்கூடாது. எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வறுக்கணும். எண்ணெய் இல்லாமையும் வறுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடி வந்து நல்லா வாசமாக இருக்கும். எல்லா பக்கமும் ஒன்று போல் வறுபடும். அதுக்காக தான் சேர்க்குறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக எல்லா பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வறுக்கணும். அப்போ தான் இட்லி பொடி பொடிக்கும்போது நல்லா கடுக்கு முடுக்குன்னு இல்லாமல் எல்லா பக்கமும் ஒன்று போல் பொடிச்சு வரும். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறப்போ இட்லி பொடி அரைக்கிறது பல பேர் பல விதமாக அரைப்பாங்க. பல வகை பொடி நான் வந்து அரைச்சி வச்சுருப்பேன். அதில் வந்து எப்போதுமே இழு இட்லி பொடிக்கு வந்து இந்த உளுந்து பொடி, இந்த கருவேப்பிலை பொடி, இந்த பருப்பு பொடி இதெல்லாம் வந்து கிச்சனில் எப்போதும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது நம்மளுக்கு. இப்போ அதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். இதுக்கு வந்து எண்ணெய் சேர்க்காம நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த சீரகம் வந்து ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது, கசப்பு தட்டும். நம்ம சீரகம் மிளகு சேர்க்குறது வந்து இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம டேரெக்டாக கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியோடு நுணுக்கி நம்ம சேர்த்துட்டோம்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு காஞ்ச மிளகாய் இருபது காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நீட்டு மிளகாயாக இருந்தால் காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு பதினஞ்சு மிளகாய் சேர்த்துக்கிட்டா போதும். இது அதிகமாக காரம் இருக்குங்கிறதுனால நான் இருபதோடு சே நிப்பாட்டிக்கிட்டேன். அரை கிலோவுக்கு இது போதுமானதாக இருக்கும். நம்ம மிளகு வேறு சேர்க்குறோம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கா மிளகாய் வந்து நல்லா ஒரு உப்பலாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ மிளகாயை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பொரிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா மூணு மூணு பெரிய பூண்டு வந்து நல்லா ஒரு முப்பது பூண்டு பல் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பூண்டு பல் தான் இது. இதை வந்து தோலோடு தான் சேர்க்கணும். தோலை வந்து நான் அந்த மேலே உள்ள அந்த செதிலை மட்டும் எடுத்துட்டு அந்த தோலை அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அதோடு தான் நம்ம போட்டு வறுக்கணும். நல்லா சட்டியில் சூடு நல்லா பூண்டில் ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. சுட்ட பூண்டு மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் பொடியில் பொடியில் நம்ம வந்து சேர்க்குறப்போ. இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க இந்த பூண்டை. இந்த மாதிரி பூண்டை தோலோடு வறுத்துட்டு நீங்கள் சேருங்க, பொடி வந்து நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இட்லி பொடி சில பேர் வீட்லெல்லாம் கொஞ்சமாக தொட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொடி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பூண்டை பூண்டு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ நல்லாவே வந்து வ வறுபட்டுட்டு மேலெல்லாம் வந்து அந்த சுட்ட மாதிரி நமக்கு வந்து அப்படியே கருப்பு கருப்பாக தெரியுது பாருங்கள். இதுதான் கணக்கு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக நம்ம பொரிக்கணும். கட்டி பெருங்காயம் சேர்த்து நம்ம இட்லி பொடி செய்கிறப்ப தான் வாசமாக இருக்கும். ஒரு ட ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வந்து நல்லா ரெண்டு பெரிய நல்லா பெரிய பெருங்காய கட்டி தான் இது. ரெண்டு சுண்டைக்காய் அளவு எடுத்து ரெண்டு துண்டாக போட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். ஒரே இதில் ஒரே துண்டாக போட்டுட்டிங்கன்னா வந்து பொரியாது, அப்படியே உள்ளார மாவு மாதிரி இருக்கும். நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வந்துடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் அரைக்க வேண்டியது தான். அரைக்கிற முறை வந்து ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா, அந்த கட்டி பெருங்காயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும் மிக்சியில். இப்போ நான் அரைக்கிறத காமிக்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் வாங்க. இப்போ மிளகா, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் உளுந்து போட்டு அதையும் ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பூண்டு, கல்லுப்பு போட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு வகையெல்லாம் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மறுதிருப்பியும் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம மிக்சியில் மறுதிருப்பியும் ஒரு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அரைச்சி எடுத்தோம்னா இந்த லெவலுக்கு நமக்கு வரும். இட்லி பொடி அரைக்கிறது ஒரு கலை தான். நம்ம வந்து அரைக்கும் போது வந்து கரெக்டாக அரைக்கணும். உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பத்தலைன்னா நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு மறுதிருப்பியும் சேர்த்து நம்ம வறுத்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் இட்லி பொடி. இப்போ இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஆறு மாதம் வச்சுருந்தாலும் நமக்கு கெட்டு போகாது. ஆறு மாதத்துக்கெல்லாம் நமக்கு இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட சில பேர் வீட்லெல்லாம் வச்சுக்க முடியாது. டக்குன்னு அந்த ஒரு டப்பாவில் வச்சுருந்து திறந்தோன்னா ஒரு காரல் வாடை அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பொடி நுணுக்குங்க. மணல் மணலாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, வாடை வராது. இதை நல்லா ஆற வச்சிடணும். சூட்டோடு நம்ம வச்சிடக்கூடாது. நல்லா ஒரு தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி இருக்கணும் இட்லி பொடி.
நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் வறுத்து பொடி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இட்லி பொடி கெட்டு போகாது, காரல் வாடை அடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பொடி தயாராகிடுச்சு. இந்த உளுந்து இட்லி பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.